மகாராஷ்டிராவின் காட்டுப்பகுதியில் இரும்புச் சங்கிலியால் மரத்தில் கட்டப்பட்ட நிலையில் தமிழக முகவரி கொண்ட ஆதார் கார்டுடன் பெண் ஒருவர் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்னணியை பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
Maharashtra மாநிலத்தின் சிந்துதுர்க் மாவட்டத்தில் சோனூர்லி கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் அருகே உள்ள காட்டில் சனிக்கிழமை மாலை ஒருவர் ஆடு மேய்க்க சென்றுள்ளார். அப்போது பெண் ஒருவரின் அழுகுரல் கேட்டுள்ளது. அந்த குரலை ஃபாலோ செய்து சென்றபோது பெண் ஒருவர் மரத்தில் சங்கிலியால் கட்டப்பட்ட நிலையில் இருப்பதை பார்த்துள்ளார். அவர் மிக மோசமான நிலையில் இருந்துள்ளார். இதை பார்த்ததும் பதறிய அந்த நபர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அவர் அளித்த தகவலின் பேரில் அங்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் அந்த பெண்ணை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆதார் கார்டில் தமிழ்நாட்டை சேர்ந்த முகவரி இருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். மேலும் அவரது அமெரிக்க பாஸ்போர்ட்டின் நகல் அருகிலேயே இருந்துள்ளது. அந்த பகுதியில் கனமழை பெய்ததால் அந்த மழையில் நனைந்த அந்த பெண் பலவீனமாக இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் அந்த பெண்ணின் பெயர் லலிதா காயி குமார் என்பதும் அவர் அமெரிக்காவை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர் கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வசித்து வருவதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மனநோயால் பாதிக்கப்பட்டுள்ள அவர் தான் பேச நினைப்பதை அதிகாரிகளிடம் எழுதி காட்டியுள்ளார். அதில் தான் 40 நாட்களாக உணவின்றி தவித்து வந்ததாகவும் தனது கணவரே தன்னை மரத்தில் கட்டி வைத்து சென்றுள்ளதாகவும் அவர் எழுதி காட்டியுள்ளார். மேலும் லலிதா காயி குமாரின் மனநலம் மற்றும் உடல்நிலை இரண்டுமே பாதிக்கப்பட்டிருப்பதால் இப்போது சிகிச்சைக்காக கோவா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து அந்த ஆதார் கார்டில் இருக்கும் தமிழக முகவரிக்கு விரைந்திருக்கும் போலீசார் அந்த பெண் குறித்து கூடுதல் தகவல்களை தெரிந்து கொள்ளும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். விசாரணைக்கு பிறகுதான் முழு விவரம் என்ன என்பது தெரியவரும்.